அந்த எக்ஸிட்டை நம்ம கொடுத்திருக்கோம், இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்திருக்கோம். இதோட இந்த பிரச்சனையை ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் முடிக்கிறதுக்கு அந்த நடவடிக்கை எடுத்தாங்க, அடுத்தடுத்த எஸ்கலேஷன்ல போனாங்கன்னா, சைனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அந்த போர் ரொம்ப நாள் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. போர் வேண்டாம் அப்படின்றத நாம முடிவு பண்ண முடியாது. நம்ம எதிரி நாடு போர் தொடுத்து வரும்போது அவங்க காலில் போய் விழ முடியாது. இந்தியாவுடைய கடற்படை போய் கராச்சியை தூக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இந்தியாவோட சில டெக்னாலஜிஸ், சில வார் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இங்க பப்ளிக் யாருக்குமே தெரியாது. அதெல்லாம் அன்லீஷ் பண்ணாங்கன்னா pakistan தாங்காது. பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய நாடு. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள், பயங்கரவாத தாக்குதல்கள்ல pakistan ஓட முத்திரை எப்பயுமே இருக்கும். வளர்ச்சியை நம்பாத நாடு, இந்துக்களை ரத்த நாளங்கள்ல வெறுக்கக்கூடிய நாடு. அவங்க வச்சிருக்கக்கூடிய பேர் கூட குரான்ல இருந்து எடுத்து ஒரு பேரை வச்சிருக்காங்க, மத ரீதியான ஒரு சாயம் கொடுக்குறாங்க. ஜேஎன்கேல நீங்க தடுக்காட்டி அதை தாண்டி மத்திய பிரதேசத்துல நடக்கும், அப்புறம் தமிழ்நாட்டிலயும் நடக்கும். திரும்ப சொல்றேன், இது யுத்தத்துல இருக்கிறோம். We are at war, guarantee எல்லாம் கேட்காதீங்க. இதுல உயிர் பலி ஆகதான் செய்யும், ரத்தம் போகதான் செய்யும், நம்ம வீரர்களை இழப்போம், பொதுமக்களுடைய உயிர்களையும் இழப்போம். இதெல்லாம் இந்தியா கை வைக்கிறது மூணு முக்கியமான விஷயம். அவங்களோட ரேடார், அவங்களுடைய அவாக்ஸ் ஏர்லி வார்னிங் சிஸ்டம்ஸ், அவங்களுடைய அம்யூனிஷன் டம்ப் மற்றும் அவங்களுடைய பட் பலுச்சிஸ்தான் தனிநாடாயிருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்தியாவோட உதவி இல்லாம, அமெரிக்காவோட உதவி இல்லாம அது நடக்காது. இதை எஸ்கலேட் பண்ணாங்க அப்படின்ற போது அவங்க ஏர் டிஃபென்ஸ் இல்லாம போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் it is free for all. இந்திய ராணுவம் எங்க நினைச்சாலும் உள்ள போக முடியும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு major madhan kumar இணைந்திருக்கிறாரு. அவரை வரவேற்போம். ஜெய்ஹிந்த் சார்.
வணக்கம், ஜெயன்.
இன்று இரவு பாத்தீங்கன்னா pakistan டெல்லியை நோக்கி ஒரு மிசைல் அனுப்பிச்சிருக்காங்க. அது வந்து நம்ம தகர்த்திருக்கோம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியா இருந்தது. நேற்று இரவு pakistan உடைய பல பகுதிகளில் நம்ம வந்து தாக்குதல் நடத்தியிருக்கோம். pakistan நிறைய மிலிட்டரி அசட்ஸ் டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்கு. அந்த அசட்ஸ் தான் உங்களுக்கு எவ்வளவு முக்கியம் மேஜர்?
இல்ல, டெல்லியை நோக்கி மிசைல் வந்ததை செய்திகள்ல வந்துச்சு, வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்கள்ல வந்துச்சு. பட் அரசாங்கம் அதை கன்ஃபார்ம் பண்ணல. ஏன்னா டெல்லியை கை வைக்கிறது, நாட்டுடைய தலைநகரை கை வைக்கிறதுன்றது ஒரு டேஞ்சரஸான எஸ்கலேஷன். ஸோ அதை நம்ம உறுதிப்படுத்த முடியாது. நான் எம்ஏ பிரீஃபிங்கே பார்த்தேன், அவங்க டெல்லி டார்கெட் பண்ணி சொல்லல, அவங்க சில நகரங்களை டார்கெட் பண்ணிருக்காங்க. 26 முக்கியமான இடங்கள், அது எல்லாமே மிலிட்டரி பேசஸ். அதுல நம்ம 4 இடத்த அவங்க வந்து ஏவுகணை வச்சு டார்கெட் பண்ணாங்க. அதுக்கு பதிலாக நம்ம 6 கொஞ்சம் ஸ்கேல் அப் பண்ணி 6 அப்படின்றத பண்ணிருக்கோம். நம்மளுடைய அப்ரோச் வந்து கஸ்டமைஸ்ட் ரெஸ்பான்ஸ். நீங்க 4 அப்படின்னா நாங்க 4 அப்படின்ற போது நாங்க 6, ஆனா எங்க சூசிங் நாங்க பண்ணுவோன்ட்டு. இந்தியா கை வைக்கிறது மூணு முக்கியமான விஷயம். அவங்களோட ரேடார், அவங்களுடைய அவாக்ஸ் ஏர்லி வார்னிங் சிஸ்டம்ஸ், அவங்களுடைய அம்யூனிஷன் டம்ப் மற்றும் அவங்களுடைய Missile launching sites. ஏன்னா அதுல இருந்து தான் நேற்று jammu மேல நடத்தப்பட்ட தாக்குதலா இருக்கட்டும், இல்ல ஏவுகணைகளா இருக்கட்டும், இது எல்லாமே இங்க இருந்தா வந்துச்சு. ஸோ அதை தான் இப்ப இந்தியா குறி வச்சு தாக்கிருக்காங்க நேற்று இன்னைக்கு விடிய காலையில.
இப்போ pakistan வந்து தொடர்ச்சியாக அவங்க என்ன சொல்றாங்க, இந்தியா தான் இங்க அக்ரஸர், அவங்க தான் எஸ்கலேட் பண்றாங்க. நேத்துக்கு வந்து Pakistan defence minister this is an all out war, போர்னு போச்சுன்னா எவ்வளவு நாள் அவங்களால தாக்குப்பிடிக்க முடியும்?
இல்ல டிபெண்ட்ஸ் அவங்க யார் சப்போர்ட் பண்றாங்க. சைனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா அந்த போர் ரொம்ப நாள் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இல்ல இருக்கிறவங்க ரிசர்வ்ஸ் வச்சுட்டு ஃபைட் பண்றாங்க அப்படின்ற போது ஒரு 10-15 நாள் நம்ம யோசிக்கலாம் மேக்சிமம்.
இப்ப pakistan உடைய மிகப்பெரிய வீக்னஸா இப்போ என்ன இருக்கு?
இல்ல அவங்க வீக்னஸா இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு போர் சூழல்ல அவங்க எல்லா ஃப்ரெண்ட்லயுமே அவங்க வீக்கா தான் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட அந்த அளவுக்கான ரிசோர்சஸ் இல்ல. இந்தியா தொடர்ந்து அவங்களோட ரேடார் மற்றும் அவாக்ஸை கை வச்சாங்க அப்படின்ற போது நாளைக்கு தேர் வல்லரபிள். இந்திய போர் விமானங்களை தடுக்கவே முடியாது.
ஓகே,
உங்களுக்கு ரேடார் தான் it's eye for air defence. கண் இல்லாம போய் நம்ம இது பண்ண முடியாது. அந்த கண்ணை புடுங்கக்கூடிய வேலைகளை இப்ப இந்தியா பண்ணிட்டு இருக்கு. அவங்க பண்றதுக்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்றோம். இதை எஸ்கலேட் பண்ணாங்க அப்படின்ற போது அவங்க ஏர் டிஃபென்ஸ் இல்லாம போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் it is free for all. இந்திய ராணுவம் எங்க நினைச்சாலும் உள்ள போக முடியும். அந்த கால்குலேஷனை அவங்க மனசுல வச்சுட்டு தான் பண்றாங்களா அப்படின்றது தெரியல. பாப்போம் இது எப்படி போகுதுன்றதை பாப்போம்.
சிவிலியன்ஸை ஷீல்டா யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நேத்துக்கு எம்இ பிரீஃபிங்ல வச்சிருந்தாங்க. அப்படி சிட்டிசன்ஸ் அவங்க ஷீல்டா வைக்கும்போது நம்மளால திருப்பி தாக்க முடியுமா?
இல்ல அவங்க சிட்டிசன்ஸ் இல்ல, விமானங்களை, சிவில் விமானங்களை அவங்க வந்து சிவிலியன்ஸ் இருக்கல, விமானங்களை வச்சிருந்தாங்க.
விமானங்களை.
அந்த ப்ராப்ளம் இன்னைக்கு கிடையாது. ஏன்னா அவங்க ஏர் ஸ்பேஸை கம்ப்ளீட்டா ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம we are free to hit wherever we want. அதனால வந்து இப்போ அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ கிடையாது இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு நேற்று இன்னைக்கு காலையில இருந்து அதிகாலையில இருந்து அவங்க டோட்டலா எல்லா விதமான ஏர் ஸ்பேஸையும் அவங்க லாக் பண்ணி வச்சுட்டாங்க. கராச்சி டு லாகூர் மட்டும் ஒரு சில விமானங்களை இன்னைக்கு ஆப்ரேட் பண்ணாங்க. இன்னைக்கு மீண்டும் அவங்க ட்ரோன் தாக்குதலில் ஈடுபடுறாங்க. அதே சமயம் விமானங்கள்லயும் அவங்க பறக்க விட்டு சிவில் விமானங்களையும் பறக்க விட்டாங்கன்னா இந்தியா அதற்கு உண்டான காஷனை கொடுத்துட்டு இந்தியா ப்ரொசீட் பண்ணலாம். அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. உக்ரைன் ரஷ்யா போர்லயும் இதை நடந்துச்சு.
இப்போ பாய்காட் turkey அப்படிங்கறத இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் மற்ற மற்ற நாடுகள் யாரெல்லாம் pakistan சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களை எல்லாமே பாய்காட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு கால் வந்து ஒரு சிட்டிசன்ஸை நம்ம எடுத்துக்கலாமா?
எனக்கு இந்த பாய்காட் ட்ரெண்ட் மேல நம்பிக்கை கிடையாது. அது 2 நாள் சமூக வலைத்தளங்கள்ல போவோம், எல்லாம் வீராவேசமா பேசுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்க்க போயிருவாங்க. ஒரே ஹம்பிள் ரெக்வஸ்ட், turkey இந்தியாவுக்கு எதிராக ஆயுதங்களை சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு ஒரு எதிரி நாடு. இந்தியர்கள் அதிகமா டூரிசம் அங்க போறாங்க. அதை அவாய்ட் பண்ணிட்டு வேற சில நாடுகளுக்கு போனா turkey க்கு அது பொருளாதார ரீதியில் ஒரு தாக்கத்தை கொடுக்கும். அதன் பிறகு அது நமக்கு ஒரு லீவரேஜ் கிடைக்கும். அதுதான் என்னுடைய request. But I don't believe in பாய்காட்ல இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு அந்த சோசியல் மீடியா ஃப்ரெண்ட்ஸில் எல்லாம் பண்ணுவாங்க. நாளை பிறகு திரும்ப அதே தான் நடக்க போகுது.
jammu ல கம்ப்ளீட்டான ஒரு பிளாக் அவுட் அப்படின்னு உமர் அப்துல்லா சொல்லியிருந்தாரு. அவங்களுக்கு jammu இப்போ ஒரு சாஃப்ட் டார்கெட்டா இருக்கா?
இல்ல இல்ல, jammu சாஃப்ட் டார்கெட் எப்படி சொல்ல முடியும்? jammu ல தான் அதிகமான ஏர் டிஃபென்ஸே நம்ம வச்சிருக்கோம். அது எப்படி சாஃப்ட் டார்கெட் ஆகும்?
jammu அவங்களுக்கு பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. jammu ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேட், அது இப்ப யூனியன் டெரிட்டரியா இருக்கு. jammu அவங்களுக்கு ப்ராடர் ஆக்சஸ் இருக்கு. jammu pakistan பார்டர் எடுத்தோம்னா லேட்டர்லாம் அந்த பார்டர் ரொம்ப பெருசா போகும். ஸோ ஒரு மிலிட்ரி ஆக்ஷனுக்கு அவங்களுக்கு உண்டான மிலிட்ரி அசெட்ஸ் அந்த இடத்துல அதிகமா இருக்கு. பிளஸ் டெரைன் அட்வான்டேஜ் இருக்கு. அதனால அந்த இடத்த பயன்படுத்துறாங்க. ஏன்னா jammu kashmir அவங்க டிஸ்பியூட் பண்றாங்க, that's other reason. But soft டார்கெட்ல நம்ம சொல்லவே முடியாது.
okay.
சாஃப்ட் டார்கெட்னா அது வேற சில இடங்கள் தான் இருக்கு. jammu ல தான் இருக்கிறதுலே அதிகமான மிலிட்ரி ஃபோர்ஸும் நம்மளுடைய இன்ஸ்டலேஷன்ஸும் இருக்கும்.
இந்த மாதிரி போர் சூழல்ல நிறைய ஃபேக் இன்ஃபர்மேஷன், மிஸ்இன்ஃபர்மேஷன், அதை எப்படி நீங்க கவுண்டர் பண்ண நினைக்கிறீங்க?
மிஸ்இன்ஃபர்மேஷனுக்கு அதிகாரப்பூர்வமான ஊடகங்களை ஃபாலோ பண்ணணும். இப்ப என்னோட வாட்ஸ்அப் சேனல், டெலிகிராம் சேனல்ல நம்ம டீம் உட்காந்து அதை வெரிஃபை பண்ணி என்னென்ன ஃபேக்ட்ஸ் இருக்குன்றதை டீஃபைன் பண்றதுக்கு பண்றோம். அதை ஃபாலோ பண்ணலாம். கவர்மெண்டோடைய வாட்ஸ்அப் சேனல்ஸ் இருக்கு, மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸோடது இருக்கு, இந்தியன் ஆர்மியோடது இருக்கு, இந்தியன் நேவியோடது இருக்கு, இந்தியன் ஏர்ஃபோர்ஸோடது இருக்கு. இது எனக்கு வாட்ஸ்அப் யூஸ் பண்ணாம யாருமே கிடையாது. ஸோ எல்லாரும் போயிட்டு அதை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலை ஃபாலோ பண்ணீங்கன்னா, திறந்தீங்கன்னா அதுல எல்லா அப்டேட்டுமே லைவா வரும் உங்களுக்கு. செகண்ட், வாட்ஸ்அப்ல வர ஃபார்வர்ட்ஸ், வீடியோ ஸ்பெஷலா ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. எந்த வீடியோ, எந்த போர் விமானம் விழுந்துருச்சு, இந்தியா விமானம் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி இப்ப ரஃபேல் கதையை ஒரு 2 நாளைக்கு கிளப்பி விட்டு இப்ப அது எல்லாருமே அதை ஒரு ரஃபேல் விழுந்துருச்சா, ரஃபேல் விழுந்துருச்சா, ரஃபேல் விழுந்துருச்சான்ட்டு நமக்கு மீடியாலையுமே அதை டிஸ்கஸ் பண்ண டிஸ்கஸ் பண்ண அது நம்மளே நமக்கு நம்ம நாட்டுக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஒரு வேலையை தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இது ஒரு போர் சூழல். இந்த போர் சூழல்ல அட்லீஸ்ட் உங்க ஜெனரேஷன் யாருமே நீங்க இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை பார்த்திருக்க மாட்டீங்க. இதுல போர் சூழல்ல இது பப்ஜி கேம் கிடையாது. நான் ஒரு விமானத்தை வீழ்த்திட்டேன், நம்ம ஒரு விமானம் போயிருச்சு, இவ்வளவு காசு கொடுத்து வாங்கணும், அந்த விமானம் எப்படி போச்சு, இந்த விமானம் எப்படி போச்சுன்ட்டு எல்லா விதமான டேமேஜும் ஆகதான் செய்யும். விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படும், டாங்கிகள் சுட்டு வீழ்த்தப்படும். எப்பேற்பட்ட ராணுவமா இருந்தாலும் யுத்தம்னு வந்துச்சுன்னா இதெல்லாம் நடக்கதான் செய்யும். நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா அதிகாரப்பூர்வமான நியூஸ் என்ன. MEA இன்னைக்கு அவங்களே ஃபேக்ட் செக் பண்ணி டெய்லி டெய்லி அப்டேட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப கூட லைவ் அப்டேட்ஸ் நம்ம சேனல்ஸ்ல வந்துட்டு இருக்கு, வாட்ஸ்அப் டெலிகிராம்ஸ்ல வந்துட்டு இருக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணணும். சோசியல் மீடியா பதிவு ஸ்பெசிபிக்கா நான் சொல்றது இந்த போஸ்ட் கார்ட்ஸ் மற்றும் வீடியோஸ், இது 100க்கு ஒரு 95% பொய்யா தான் வருது. அதை நம்ப வேணாம் ஃபர்ஸ்ட். அதை பார்த்து பயப்படவோ பதட்டப்படவோ வேணாம். அதை ஃபார்வர்டும் பண்ண வேணாம். இது பண்ணாம இருந்தாலே பெரிய ஒரு இது இருக்கும். மீடியாக்கள் இதை ஊதி பெருசாக்கி 24/7 பிரேக்கிங் நியூஸ் போட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் இப்ப ஒரு ஹைலைட் பண்ணி நேஷனல் மீடியா, ரீஜனல் மீடியா எல்லாருமே தான் பண்றாங்க. இது ஒரு தவறான செயல். ஜென்யூன் நியூஸை மக்களுக்கு கொடுக்கணுமே தவிர பதட்டப்பட வைக்க கூடாது. அதை தான் இப்ப எல்லா மீடியாவுமே பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ சவுதி அரேபியனுடைய மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் இந்தியாவுக்கு வந்திருக்காரு, pakistan உக்கு போயிருக்காரு அப்படின்னு அவங்களே சொல்லியிருந்தாங்க. அவங்க டிஎஸ்கலேஷனுக்காக சவுதி அரேபியா பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அதுவும் வந்து தோல்வியில முடிஞ்சிருச்சுன்னு புரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமா அதோட எஃபெக்ட் இல்ல, தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இப்ப அடுத்து வேற சில நாடுகள் மீடியேட் பண்றதுக்கு பேசிட்டு இருக்காங்க. பட் நம்மளோட ரெஸ்பான்ஸ் நம்ம தெளிவா இருக்கும் கொடுக்கறதுக்கு. நம்ம இப்ப pakistan நிறுத்திட்டாங்கன்னா இன்னைக்கு நைட் அவங்க தாக்கணும்னா பிரச்சனை முடிஞ்சது. ரிட்டாலியேட் டு ரிட்டாலியேட் 2 R square எல்லாம் பண்ணா 2 முறை வந்துருச்சு. இப்போ ரிட்டாலியேஷன், திரும்ப ரிட்டாலியேஷன், ரிட்டாலியேஷன், திரும்ப ரிட்டாலியேஷன் முடிஞ்சு போச்சு. பட் அவங்களுடைய மூவ்மெண்ட் அப்படி தெரியல. அவங்க இன்னும் எஸ்கலேட் பண்ணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அவங்க எஸ்கலேட் பண்ணுன்ற போது India will not bite the last bullet, it has to be Pakistan. அவங்க தான் வந்து இதுக்கு ஒரு இணக்கமான முடிவை, ஓகே நாங்க இதோட நிறுத்திக்கிறோம் அப்படின்ற ஒரு இதுக்கு வரணும். அந்த டேர்ம்ஸுக்கு வர வரைக்கும் இந்தியாவோட நடவடிக்கை அப்படின்றது இருக்கதான் செய்யும்.
ஒருவேளை டிஎஸ்கலேட் பண்ணிட்டா தன்னுடைய அரசாங்கத்திற்கு பேக் ஃபயர் ஆகும், ஆர்மிக்கு பேக் ஃபயர் ஆகும், மக்கள் கேள்வி கேட்பாங்க, அதனால வந்து டிஎஸ்கலேட் பண்ணாமலே இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
இல்ல, அது ரீசன் கிடையாது. அவங்க ராணுவம் தான் அந்த நாட்டை ஆண்டுட்டு இருக்காங்க. அங்க நான் ராணுவத்துக்கு எதிரான பெரிய புரட்சி எல்லாம் அவங்க வரலாற்றுல நடந்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு 2 வருஷத்துக்கு முன்னாடி இம்ரான் கானுடைய ஆதரவாளர்கள் அவரை பதவியிலிருந்து நீக்கின பிறகு ஒரு பெரிய ஒரு சின்ன லெவல்ல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அவங்களுக்கு இது ஒரு சான்ஸ் நமக்கு இருக்கு, இந்த இடத்துல நம்ம உள்ள வந்துட்டோம், இவ்வளவு இடத்துல நம்ம போகும்போது நம்ம ஒரு ஸ்ட்ரக்சர் கொண்டு வரலாம், இன்னும் அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு இந்த இஷ்யூ திரும்ப பேர்னிங்கா வைக்கலாம். நீ உலகம் முழுக்க இந்தியா pakistan பத்தி பேசிட்டு இருக்காங்க. அது ஒரு அப்ஜெக்டிவா இருக்கு. இன்கேஸ் அவங்க விட்ரா பண்றாங்க அப்படின்னா அந்த எக்ஸிட்டை நம்ம கொடுத்துருக்கோம், இதோட நிறுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்கோம். அந்த எக்ஸிட் அவங்க எடுக்கல அப்படின்றது asim munir தன்னுடைய பதவியை காப்பாத்துறதுக்கு ஆமாமா கொடுத்துருக்கோம்.
அந்த எக்ஸிட் கொடுத்துருக்கோமா?
இப்பவுமே நம்ம ரெஸ்பாண்ட் இப்ப ரெஸ்பாண்ட் பண்ணணும்னா இந்தியாவுடைய கடற்படை போய் கராச்சியை தூக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நம்ம அவங்களுடைய மிலிட்டரி பேசஸ், குறிப்பா லான்ச் பேசஸ் தான் அடிச்சிருக்கோம். இப்போ ட்ரோன், ஏன்னா அந்த ட்ரோனை வச்சு தான் நீங்க jammu ல தாக்க வந்தீங்க. கிட்டத்தட்ட 500க்கும் அதிகமான ட்ரோன். நேற்று பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000க்கும் அதிகமான ட்ரோன். நீங்க எஸ்கலேட் பண்ணும் பொழுது நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் அந்த எஸ்கலேஷனுக்கு எதை வச்சு நீங்க தாக்குறீங்களோ அதை தாக்க மட்டும்தான் நம்ம பண்றோம். இன்னும் நம்ம கொலாட்ரல் டேமேஜ் எல்லாம் பண்ணல. இந்தியாவோட சில டெக்னாலஜிஸ், சில வார் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இங்க பப்ளிக் யாருக்குமே தெரியாது. அதெல்லாம் அன்லீஷ் பண்ணாங்கன்னா pakistan தாங்காது, அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் it is அப்படியே அசிம் முனீரோடைய பர்சனல் வெண்டட்டா இருக்கு. asim munir இப்ப அவங்க வச்சிருக்கக்கூடிய பேர் கூட குரான்ல இருந்து எடுத்து ஒரு பேரை வச்சிருக்காங்க, மத ரீதியான ஒரு சாயம் கொடுக்குறாங்க. சோ அவங்களா இதை நிறுத்துற வரைக்கும் இது நிக்காது.
இப்போ சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா நாங்க ரொம்ப கூல் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக போர் வந்து ஒரு சொல்யூஷன் கிடையாது, போர்ல வந்து வெற்றி தோல்வி எல்லாம் கிடையாது, இது அரசியல்வாதிகளுக்கு வேணா ஒரு வெற்றியா இருக்கலாமே தவிர பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க, அதனால போர் வேண்டாம் என்று சொல்பவர்களுக்கு உங்களுடைய பதில்?
போர் வேண்டாம் அப்படின்றத நாம முடிவு பண்ண முடியாது. நம்ம எதிரி நாடு போர் தொடுத்து வரும்போது அவங்க காலில் போய் விழ முடியாது. அந்த 26 பேர் pahalgam ல இறந்தவங்களுடைய குடும்பத்தை யாரையா ஒருத்தர்கிட்ட பேசி பாருங்க. இல்ல உங்க குடும்பத்துல யாரோ ஒருத்தருக்கு அந்த மாதிரியான நிகழ்வு நடந்திருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு யோசிங்க. ரெண்டாவது, 90,000 பேருக்கு மேல நம்ம இது வரைக்கும் இழந்திருக்கோம். பார்ட்டிஷனுக்கு முன்னாடி இழந்ததை வேற இதுல சொல்றேன். பேசிக்ஸ் தெரிஞ்சவங்க உங்களுக்கு வந்து நீங்க போர் வேணாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க வலிமையா இருந்தாதான் உங்க எதிரி பயப்படணும். இவங்க கிட்ட போர் செஞ்சா நமக்கு வந்து பிரச்சனை வரும் அப்படின்ட்டு. நீங்க ஒரு இந்த மாதிரியான ஆட்களுக்கு ஒரு சிம்பிளான ஒரு கொஸ்டின் கேட்கிறாங்க. ஒரு ஏதோ ஒரு நைட்டு போறீங்க, திடீர்னு உங்க முன்னாடி ஒரு 10 பேர் வந்து நிக்கிறாங்க.
இப்போ அந்த இடத்துல சண்டை வேணாமா வேணுமா அப்படின்றத நீங்க முடிவு பண்ண முடியாது இல்ல, அந்த 10 பேர் தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா அவங்களோட வலிமையா இருக்காங்க. அதே சமயம் நீங்க இன்னொரு 10 20 நண்பர்கள் உங்க கூட இருக்கிறாங்க. அப்ப அந்த 10 பேர் பயப்படுவாங்க. சோ நீங்க அமைதியா போறீங்க. இதுதான் அமைதி. இப்ப போய் pakistan போய் கெஞ்ச முடியாது, நீங்க எங்க அமைதியா இருக்க விட்டுருங்க, எங்களை கொல்லாதீங்க, இந்துக்களை கொல்லாதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. அது ஒரு பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய நாடு. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள், பயங்கரவாத தாக்குதல்கள்ல pakistan ஓட முத்திரை எப்பயுமே இருக்கும். வளர்ச்சியை நம்பாத நாடு, இந்துக்களை ரத்த நாளங்கள்ல வெறுக்கக்கூடிய நாடு. இப்ப இந்த இடத்துல சர்வைவல், மேட்டர் ஆஃப் சர்வைவல்னு வரும்பொழுது இது டெரிட்டரி டிஸ்பியூட் கிடையாது. நிறைய பேர் இந்த டெரிட்டரி டிஸ்பியூட் நினைச்சிட்டு இருக்காங்க, அது கிடையாது. இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் வார பார்த்தது கிடையாது, அதோட வலி என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. இப்ப அது எல்லாமே ஜேஎன்கேல நடந்துட்டு இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஜேஎன்கேல நீங்க தடுக்காட்டி அதை தாண்டி மத்திய பிரதேசத்துல நடக்கும், அப்புறம் தமிழ்நாட்டிலயும் நடக்கும். சோ உங்க வீடு பத்திர வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுவீங்க அப்படின்னா அது புத்தாலித்தனம் கிடையாது. அவங்க நம்ம நண்பர்கள் கிடையாது. நாமளும் அவங்களும் ஒண்ணு, அண்ணன் தம்பிங்க, ஒரு காலத்துல ஒன்னா இருந்தோம். அவங்க இப்ப டோட்டலா வேற பாதையில போயிட்டாங்க. அவங்க வந்து அவங்களுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது. சோ நாட்டோடைய நேஷனல் செக்யூரிட்டி இஷ்யூஸ் வந்துச்சுன்னா எல்லாரும் ஒரே கோர்ட்ல நின்று ஒரே வார்த்தையை தான் பேசணும். அப்பதான் நம்ம தேசத்தை பாதுகாப்பா வைக்க முடியும். கடந்த கால வரலாறு பாருங்க, இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் நிறையவே இருக்கு.
எப்பவுமே வலிமையா இருக்கிறவனாலதான் நெகோசியேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, we have to fight with when you are strong only then you can negotiate. நீங்க வீக்கா போய் நெகோஷியேட் பண்ணீங்கன்னா எதிராளி கிட்ட இருக்குது. உன்னை வெல்லாமா உங்களை வெல்லாமா வேணாமான்றதை அவன் தான் முடிவு பண்ணணும், நம்ம முடிவு பண்ண முடியும். நம்ம ஃபேக்ட் என்னன்னா, இந்த மாதிரி ஆட்கள் இருக்கதான் செய்வாங்க, அந்த மாதிரியான குரல் வரதான் செய்யும். இவங்களை நம்ம சீரியஸா எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ராணுவம் எதுக்குன்னு கேட்ட ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. ராணுவம் எதுக்கு இந்தியான்னு கேட்டதுக்கு ராணுவம் எதுக்குன்னு இப்ப தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மக்களோட வரி பணம் மக்களை எப்படி காப்பாத்துது அப்படின்றது தெரியும்னு நினைக்கிறேன் இப்போ. சோ நம்ம உலகத்திலேயே ரொம்ப ஒரு அதிகமான அச்சுறுத்தல வாழக்கூடிய நாடு.
ஓகே
ஒரு பக்கம் pakistan, இன்னொரு பக்கம் சீனா. நம்மளுடைய பாதுகாப்பை நம்ம தான் இன்சூர் பண்ணணும். நம்மளோட சண்டையை வேற எந்த நாடும் வந்து பண்ணாது. நம்மளோட வீரர்கள் நம்ம மக்கள் தான் செய்யணும்.
மேஜர், இந்த pakistan உக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள், பிஎல்ஏவாக இருக்கட்டும் இல்ல இம்ரான்கான் ஆதரவாக இருக்கட்டும், on a scale of 1 to 10 அவங்க எந்த அளவுக்கு pakistan உக்கு அச்சுறுத்தல், நம்ம வெயிட் பண்ண முடியுமா?
இல்ல, இம்ரான்கான் அச்சுறுத்தல்லாம் அது நிச்சயமா கிடையாது. நம்ம இங்க மீடியால பேசிட்டு இருக்காங்க. அந்த நாட்டுக்கு போர் சூழல், இந்தியாவுக்கு எதிரான ஒரு போர் அப்படின்னு வந்துச்சுன்னா அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்துருவாங்க. அதுல மாற்றுக்கிறத ஒரு அயோட்டா ஆஃப் டவுட் கூட வச்சுக்காதீங்க. பலூச்சி ஃபைட்டர்ஸ் வேற, அவங்க அவங்களோட உரிமை பிரச்சனைக்காக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இம்ரான்கான் சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சீங்கன்னா அது லிட்டரலா அது ராங் ரீடிங். அது அவங்க எல்லா இடத்துலயும் ஒன்னா தான் இருப்பாங்க. இன்ஃபேக்ட் இப்போ அதிகமா சோசியல் மீடியால இந்தியாவுக்கு எதிராக போஸ்ட் போட்டு ஃபேக் நியூஸ் பண்றது பிடிஐயோட ஒர்க்கர்ஸ் தான். பலூச்சிஸ்தான் பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஸ்டாண்டை அவங்க அட்வான்டேஜ் எடுத்து pakistan ராணுவத்தை இன்னமும் அவங்க வீக் பண்றதுக்கான வேலையை, அவங்களுடைய சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை காலி பண்றதுக்கான வேலையை பிஎல்ஏ பண்ணுவாங்க. அவங்க இன்னும் ஸ்ட்ராங்கா எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க.
பட் பலுச்சிஸ்தான் தனிநாடாயிருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்தியாவோட உதவி இல்லாம, அமெரிக்காவோட உதவி இல்லாம அது நடக்காது. அவங்களுடைய ஹோல்ட் அப்படின்றது ரொம்ப கம்மியாயிரும்.
ஓகே,
பாகிஸ்தானுடைய வீக்னஸ் வந்து பலுச்சிஸ்தான்ல ரொம்ப கம்மியாகும்.
அவங்க அந்த அளவுக்கு வலிமை பொருந்தியவர்கள் கிடையாது பிஎல்ஏ.
இல்ல வலிமை பொருந்தியவர்கள், வலிமை இருக்கு அவங்க கிட்ட. பிரச்சனை வந்து பலுச்சிஸ்தான் அப்படின்றது kashmir ஓட 5 மடங்கு, ஜேஎன்கேவோட 5 மடங்கு பெரிய நிலப்பரப்பு. ஆனா மக்கள் தொகை வெறும் 80 லட்சம் பேர் தான் இருக்காங்க. எப்படி அவங்களால ஃபைட் பண்ண முடியும்?
ஒரு லாங் நைட்டாக இருக்கு. இன்று இரவு எவ்வளவு குரூஷியல்?
இல்ல, இன்னைக்கு என்னோட எஸ்டிமேட் நிச்சயமா தாக்குதல் அதிகப்படுத்துவாங்க. கிரவுண்ட் ஃபோர்ஸஸ் கூட இன்ட்ரூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ட்ரோன்ஸ் அவங்க திரும்பவும் பயன்படுத்துவாங்க. மேபி இந்த முறை கொஞ்சம் அதிக தூரம் ஹரியானா போன்ற மாவட்டங்கள், டெல்லி கூட வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி அவங்க எடுக்கிறதுக்கு போறதுக்கு தான் இப்போ வரைக்கும் தெரியுது. லாஸ்ட் மினிட்ல சேஞ்சஸ் நடக்கலாம். பட் என்னோட ப்ரெடிக்ஷன் இதுதான். இதை எஸ்கலேஷன் அப்படின்றது அவங்க இன்னும் அதிகப்படுத்திட்டு தான் போவாங்க.
அவங்க மிசைல் போட்டாலோ ட்ரோன் போட்டாலோ we are ready to counter fire. அந்த நம்மளோட defence system, air defence system is ready.
Ready. இதுல ஒரு ரைடர் இருக்கு. திரும்பவும் சொல்றேன், நீங்க யாருமே உங்க ஜெனரேஷன் யாருமே போர் பார்த்தது கிடையாது. 100% தடுக்க முடியாது. எப்பேற்பட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமா இருந்தாலும் 100% ட்ரோன்ஸ் எல்லாம் தடுக்க முடியாது. இப்போ 400-500 ட்ரோன் வருது, நம்ம இது பண்றோம். இதே நாளைக்கு அவங்ககிட்ட லட்சக்கணக்கில் ட்ரோன் இருக்கு. நாளைக்கு 10,000 ட்ரோனை விட்டாங்க, இந்திய ராணுவம் என்ன பண்ணுச்சு, நம்மளுடைய S-400 என்ன ஆச்சு, நம்மளுடைய ஆகாஷ் என்ன ஆச்சுன்ற கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா அதுக்குமே ஒரு லிமிட் இருக்கு. நீங்க ஒரு மொபைல் ஆப்ரேட் பண்றீங்கன்னா எவ்வளவு நேரம் ஆப்ரேட் பண்ண முடியுன்றது இருக்கு. It's technical device. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இந்தியாவோட பதிலடி தான் இருக்கு. அவங்க கிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் ட்ரோன்ஸ், Turkey ட்ரோன்ஸ் அவங்க கிட்ட இருக்கு. அந்த கணிசமான அளவுக்கான டம்பை, அம்யூனிஷன் டம்ப், ட்ரோனோட ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி இந்தியா ராணுவம் இன்னைக்கு தாக்கி அழிச்சிருக்காங்க. பட் அதை மீறி அவங்க மேசிவ் ஸ்கேல்ல இப்போ ஐரன் டோம் உலகத்திலே பெருசா பேசினாங்க. ஒரே நேரத்துல ஹமாஸ் 6000, ஒரு மணி நேரத்துல 6000 ராக்கெட் ஃபயர் பண்ணும்போது அதை தாக்க தான் செஞ்சது. திரும்ப சொல்றேன், இது யுத்தத்துல இருக்கிறோம். We are at war. Guarantee எல்லாம் கேட்காதீங்க. இதுல உயிர் பலி ஆகதான் செய்யும், ரத்தம் போகதான் செய்யும், நம்ம வீரர்களை இழப்போம், பொதுமக்களுடைய உயிர்களையும் இழப்போம். இதெல்லாம் நடக்கக்கூடியதான் யுத்தம். இதெல்லாம் இல்லாம எல்லாம் நடக்காது. சோ அதுக்கெல்லாம் மென்டலா மக்கள் ப்ரிப்பேர் ஆயிக்கணும், ஒன்னா இருக்கணும். இதோட இந்த பிரச்சனையை ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் முடிக்கிறதுக்கு அந்த நடவடிக்கை எடுத்தாங்க, அடுத்தடுத்த எஸ்கலேஷன்ல போனாங்கன்னா இது ஃபைனலா வந்து நம்மளோட ஃபேவர்ல தான் வரும்.
இந்த பங்களாதேஷ்ன்ற நாடு சுத்தமா சத்தமே கேட்கல, அப்படியே அடங்கிட்டாங்க.
இல்ல, அவங்க சோசியல் மீடியால கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் இருக்கு. கொஞ்சம் pakistan ஆதரவு ஸ்டாண்ட்லாம் அங்க இருக்கக்கூடிய ஜமாத்திலாம் இஸ்லாம் ஒரு கட்சி இருக்கு, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் பங்களாதேஷுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. பங்களாதேஷ் அவங்களுக்கு அவங்க பிரச்சனைகளே பெருசா இருக்கு. அவங்க நாட்டுடைய தேர்தல், அங்க உள்ள இருக்கக்கூடிய அமைப்புகள், ஜமாத் அமைப்புகள், அங்க இதெல்லாம் பெரிய லெவல்ல அங்க பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஸோ பங்களாதேஷ் பார்டரை பொறுத்த வரைக்கும் அது பெரிய ஒரு இது கிடையாது, ஒரு டெம்பரரி செட்பேக் தான். பங்களாதேஷ்ல இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்றது இந்தியாவுடைய எதிரி கிடையாது பங்களாதேஷ், ஒரு செட்பேக்.
ஓகே, இப்போ பாகிஸ்தானை சீண்டாதீங்க சீண்டாதீங்க, அவங்க ஒரு நியூக்ளியர் பவர் நியூக்ளியர் பவர் அப்படின்னு பயம் காட்டிட்டே இருக்காங்களே.
அதே நியூக்ளியர் பவர் இருக்கக்கூடிய நாட்டோடைய அந்த நியூக்ளியர் டம்ப் இருக்கக்கூடிய இடத்துல இந்தியாவுடைய மிசைல்ஸ் போய் ஹிட் ஆயிருக்கு. 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நான் பேசினது, இதை பத்தி பேசினது இப்ப திரும்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. என்னோட ஆன்சர் அதுல ரொம்ப தெளிவா இருக்கு. நியூக்ளியர் பவர் அப்படின்றது நியூக்ளியர் பேஸ அது பக்கத்துல இருக்கக்கூடிய சில முக்கியமான கமாண்ட் போஸ்ட், ரேடார்ஸ், நியூக்ளியர் எப்படி மிசைல் எப்படி ஒர்க் ஆகும் ரேடார் இல்லாம, அந்த ரேடாரை நம்ம தாக்குறோம். ரஷ்யாவுடைய உள்பகுதிகளில் தாக்குதல் நடத்தக்கூடாது. ரஷ்யாவுடைய ஏர்பேஸ்ல இது வரைக்கும் உக்ரைன் தாக்குதல் நடத்தல. ஏன்னா அந்த பயம் இருந்துச்சு, ரஷ்யா அணு ஆயுத நாடு கையில வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. சிமிலர்லி ஈரான் போய் இன்னும் ஈரான் மேல பெரிய தாக்குதலை இன்னும் இஸ்ரேல் நடத்தல. ஏன்னா அவங்க கிட்டயுமே அந்த அணு ஆயுதம் இருக்கு, அந்த சைட்டை போய் தாக்கக்கூடாதுன்ட்டு. உலகத்திலேயே நியூக்ளியர் பேஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய நாட்டை அந்த நியூக்ளியர் பேஸ்ல இருக்கக்கூடிய ரேடாரை தாக்கின ஒரே நாடு சமீப காலத்துல இந்தியா தான். ஸோ பெருமையா நம்ம இது பண்ணோம். இந்த பிளஃப் ரொம்ப நாள் போவாது.
சோ நீ அந்த நியூக்ளியர் பத்தி பயப்பட தேவையில்ல.
அவங்க சென்சேஷனலைஸ் பண்ணுவாங்க. முதல் நாள்ல இருந்து எங்கிட்ட 130 இருக்கு, 140 இருக்குன்ட்டு. நியூக்ளியர் வெப்பன் எல்லாம் ஏவுறதெல்லாம் இது கிடையாது. இங்க நிறைய பேர் புரிதல் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர், சேட்டலைட் கம்யூனிகேஷன் உங்களுக்கு ஸ்மூத்தா வேணும், உங்களுக்கு ரேடார்ஸ் இன்டாக்டா இருக்கணும், கமாண்ட் போஸ்ட் இருக்கணும், அதுல நிறைய இருக்கு. நான் டெக்னிக்கல் டிஸ்பிளே போக விரும்பல, நிறைய இருக்கு. இப்படி ஒரு வீக் ஏர் டிஃபென்ஸை வச்சுக்கிட்டு நீங்க நியூக்ளியர் மிசைல் லான்ச் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய டாக்டரைன் என்ன சொல்லுது, நம்மளுடைய நியூக்ளியர் பாலிசி, நம்ம மேல ஒரு ஏவுகணை ஏவப்பட்டா, விழுந்தா கிடையாது, நம்ம மேல ஒரு ஏவுகணை ஏவப்பட்டா இந்தியா மேக்சிமம் ரிட்டாலியேஷனை கொடுக்கும் அப்படின்ட்டு.
ஓகே,
மேக்சிமம் ரிட்டாலியேஷன்றது 50 ஆயுதங்களா இருக்கலாம், அணு ஆயுதங்களா இருக்கலாம், 100ஆ இருக்கலாம், 200ஆ இருக்கலாம். ஸோ 50 அப்படின்ற ஒரு பட்சத்துல நான் சொல்றேன், இதெல்லாம் நடக்க போறது கிடையாது, ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். அப்படி இருந்துச்சுன்னா pakistan ல ஒண்ணுமே இருக்காது, அந்த 8 நகரங்கள்ல புல்லு பூண்டு கூட இருக்காது. ஸோ அந்த மாதிரியான இதெல்லாம் மீடியால பேசுறதுக்கு நல்லா இருக்கும், இது ரியல் லைஃப்ல இதெல்லாம் நடக்க போறது கிடையாது.
என்னுடைய கடைசி கேள்வி மேஜர், இப்போ பிரதமர் modi அவர்கள் 2014ஆம் ஆண்டு பதவியேற்ற பிறகு இந்த டிஃபென்ஸுக்கு முக்கியத்துவம் எப்படி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். உலக பிரஷர்லாம் மீறி S-400 நம்ம வந்து ப்ரொக்யூர் பண்ணோம், அந்த டீலை சைன் பண்ணோம். அப்புறம் DRDO நிறைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அவங்க வந்து இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல பிரைம் மினிஸ்டர்ஸ் ரோல், குறிப்பாக modi அவர்களுடைய ரோல் இன் இந்தியாஸ் டிஃபென்ஸ் அப்படி எப்படி அசஸ் பண்ணலாம்?
சி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் நம்ம கிளாரிஃபை பண்ணிடுறேன். S-400 இது வரைக்கும் நம்ம யூஸே பண்ணல. அது எப்படி மீடியால திரும்ப எல்லாரும் திரும்ப S-400 S-400 பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
ஓகே,
S-400 நம்ம இது வரைக்கும் யூஸே பண்ணல. இப்ப நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது இல்ல ஆகாஷுமே கிடையாது.
ஆகாஷ் மட்டும் யூஸ் பண்றோம்.
ஆகாஷே இன்னும் அவங்க இது இன்னைக்கு யூஸ் பண்ணாங்களான்னு ஒரு யூகம் தான் இருக்கு. ஆகாஷோட ஒரு மிசைல் சிஸ்டமோட விலை வந்து 1000 கோடிக்கும் அதிகமானது. நம்ம கொசு அடிக்க போய் ஆகாஷா யூஸ் பண்ண முடியாது.
ஓகே.
இது இப்ப சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை நம்ம யூஸ் பண்ணல. இன்னைக்கு அதிகாரப்பூர்வமே அவங்க சொல்லியிருக்காங்க, it was a air to surface missile. ஏர்கிராஃப்ட்ல இருக்கக்கூடிய மிசைல தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கிறோம். S-400 use பண்ணல, ஆகாஷ் யூஸ் பண்ணல. இது வந்து நம்ம S-400 வாங்கிட்டோம் அப்படி அதெல்லாம் இருக்கு. S-400ன்றது லாஸ்ட் லெவல் ஆஃப் டிஃபென்ஸ். ஒரே நேரத்துல 100 ஏவுகணைகளை pakistan ஏவுறாங்க, அணு ஆயுதங்களை ஏவுறாங்க, பல நகரங்களுக்கு பிரச்சனை வருதுன்ற போது தான் S-400 நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்ப நம்மளோட இண்டிஜினஸ் வெப்பன் சிஸ்டம், நம்மளுடைய பராக் சிஸ்டம்ஸ், இஸ்ரேல் இந்தியாவோட கூட்டு தயாரிப்பு, நம்மளுடைய L-70 சால்டம் கன்ஸ், அது சம்பந்தமா சில டெக்னிக்கல் டீடைல்ஸ் இருக்கு, அது வேண்டாம். இந்த மாதிரியான சிஸ்டம்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு ஸ்டாண்ட் அலோன் வெப்பன் கிடையாது, ஒரு கம்ப்ளீட் எக்கோ சிஸ்டம் இருக்கு இதுல. ஸோ இந்த நம்ம பிரதமர் modi அவர்களுடைய 4 முக்கியமான சாதனைகளை நான் சொல்லுவேன். அதாவது மாடர்னைசேஷன் ஆஃப் டிஃபென்ஸ் போர்சஸ்ல ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்ம விமானப்படைக்கு தேவையான போர் விமானங்கள். கடைசியா நம்ம வாங்கினது மிராஜ், ராஜீவ்காந்தி அவர்கள் காலத்துல. அதுக்கப்புறம் நம்ம விமானமே வாங்கல. ஸோ இன்னைக்கு நம்ம விமானங்களை வச்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது எடுத்தீங்கன்னா மேக் இன் இந்தியா பீரங்கிகள். இன்னைக்கு அட்டாக்ஸ் பீரங்கிகள் முழுக்க நம்ம அதான் கல்யாணி டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ், L&T அவங்க தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய மிசைல் சிஸ்டம்ஸ், வந்து மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை சந்திச்சிருக்குது.
ஓகே.
2018ல உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, நம்ம சேட்டலைட்டை டெஸ்ட்ராய் பண்ணி சேட்டலைட் டெஸ்ட்ராயிங் கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய மூணாவது நாடா நம்ம வந்திருக்கிறோம். நம்மளுடைய கிரவுண்ட் ஃபோர்ஸஸ்க்கு தேவையான அடிப்படை பேசிக் ரைஃபிள்ஸ், இது ஒரு பெரிய சப்ஜெக்ட், நான் பேசிட்டே போலாம். பட் உங்களுக்கு 4 முக்கியமான விஷயத்த சொல்றேன். நேவிக்கு ஒரு மிகப்பெரிய மாடர்னைசேஷன், 2 விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள், 5 புது டெஸ்ட்ராயர்ஸ், தேவைப்படக்கூடிய பிரம்மோஸ் ரக ஏவுகணைகள் எல்லாமே இன்னைக்கு ஒரு மாடர்னைசேஷன். இது ஒரு 10-20 வருஷம் ப்ராஜெக்ட். நம்ம இதை கார்கிலுக்கு அப்புறம் இந்த ப்ராஜெக்டை நம்ம ஆரம்பிச்சோம். அதன் பிறகு வந்த அரசாங்கங்கள் எதுவும் பெரிய லெவல் அது பண்ணல. ஒரு முழு நவீனமயமான ராணுவம், மாடர்னைஸ்டு ஃபோர்ஸ் அப்படின்றது இன்னொரு 10-15 வருடம் ஆகும். But we are in midway. மிகப்பெரிய லெவல்ல இந்திய நிறுவனங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பாலிசி சேஞ்சஸ், டிஃபென்ஸ் காரிடாரா இருக்கட்டும், இல்ல டிஃபென்ஸ் ஸ்டார்ட் அப் இன்னோவேஷன் சேலஞ்சா இருக்கட்டும், இது மிகப்பெரிய சப்ஜெக்ட். இது மிகப்பெரிய லெவல்ல அரசாங்கங்கள் இதை பண்ணிருக்காங்க. அரசு, modi அரசு இதை பண்ணிருக்கு. வரக்கூடிய காலங்களில் நம்ம இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய இடம் நிறைய இருக்கு. This is not the end, this just start.
இதை பார்த்து பாதிக்கக்கூடிய பொதுமக்களுக்கு உங்களுடைய மெசேஜ் என்ன?
பதட்டப்பட வேண்டாம், வதந்திகளை நம்ப வேண்டாம், இம்பல்சிவ் ஆகாதீங்க. நிறைய பேர் எனக்கே நைட் 2-3 மணிக்கெல்லாம் மெசேஜ் வருது. அந்த அளவுக்கு எதுவுமே கிடையாது. கான்ஃபிளிக்ட் நிச்சயமா அதுக்குண்டான முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். அமைதியா இருங்க. ஒரு நாட்டுக்கு இது நம்மளுடைய நாட்டுப்பற்று அப்படின்றது எல்லா நேரத்திலையும் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வராது. இப்போ ஒரு பொன்னான வாய்ப்பு காலம் நமக்கு கொடுத்திருக்கு. ஒன்னா இருந்து 140 கோடி மக்கள் ஒன்னா இருந்து ஒரே குரல்ல உறக்க சொல்லுவோம். நம்மளுடைய நாடு இந்த இதையும் கடந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நம்ம பெறப்போகிறோம். நம்மளுடைய எதிரிகள் இனிமே கிட்ட வர முடியாத அளவுக்கு இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அதில் பெறதான் போகுது. யாருக்கும் எந்த பயமும் வேணாம். உங்க ராணுவம் இருக்கு, அவங்கள பரிபூர்ணமா நம்புங்க.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த் மேஜர்.
நன்றி கிரண், ஜெயன்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.